வீடு காலி மனைகள் வாங்க உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. இப்போ திருச்சி காட்டூரில் ஒரு அழகான வீடை பார்க்க வந்திருக்கோம். அதுவும் வடக்கு பார்த்த வீடு. இடத்தோடைய அளவு பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுரடி. கீழே ஒரு ஏழு சதுரத்தில் கட்டியிருக்காங்க, மேலேயும் ஏழு சதுரத்தில் கட்டியிருக்காங்க. டோட்டலாக ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு. கீழே ஒரு ஐயாயிரரூவா, மேலே ஐயாயிரம், பத்தாயிரரூவாய்க்கு இது வாடகைக்கு விட்டுருந்தாங்க. இதுதான் பாத்ரூமு. இதுக்கு உள்ள அட்டாச் பாத்ரூம் கிடையாது. இந்த வீடு பார்த்திங்கன்னா நீட்டு போக்காக இருக்கும். ஒரு பெரிய ஹாலு, அதுக்கடுத்து ஒரு சின்ன ஹாலு, அது கிச்சனு. இதுக்கு ரெண்டு பாதை. மேற்கு பார்த்த மாதிரி ஒரு வாசல் வச்சுருக்காங்க. இது மேலே மா மாடிக்கு போகிறதுக்கு மெல்ல ஃபுல்லாக அந்த இந்த ரூமில் பார்த்திங்கன்னா ஸ்லாப்பு வச்சுருக்காங்க, ஜாமான்லாம் வைக்கிற மாதிரி. இந்த இந்த பார்க்கக்கூடிய இந்த கதவு வந்து பேக் சைடில் போய் மேலே மாடிக்கு போகிறதுக்காக வச்சுருக்காங்க. சூப்பரான வீடு. வீடு கட்டி பத்து வருஷம் ஆகுது. எல்லாம் டைல்ஸ்லாம் அருமையாக போட்டிருக்காங்க. இது ஃபில்லர் போட்ட வீடு தான். அப்போ ஆத்மனில் கட்டின செங்கல்ல கட்டின வீடு இது. இது ஒரு ஹால் பார்த்துட்டோமா, இது ஒரு ஹால் மாதிரி வச்சுருக்காங்க. இதை பெட்ரூமோட ஆக்கிடலாம். இதுக்கு ஒரு கதவு போட்டால் அதுக்கு பெட்ரூம் ஆக்கிடலாம். அதுக்கு அங்கிட்டு தான் வந்து கிச்சனு. அது ஹாலு, இது பெட்ரூமு, அதுக்கு அடுத்து கிச்சனோட அமைச்சிக்கலாம். ஆனால் அதுக்கு சென்டரில் கதவு வைக்கலை. சூப்பரான வீடு. நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. ரொம்பவும் குறைக்க மாட்டாங்க. குறைச்சானா இருபத்தஞ்சி ரூபா இல்லை ஐம்பதாயிரம்குள்ளே தான் குறைப்பாங்க. நல்ல வீடு, வாங்கி வாடகைக்கு விடுற மாதிரி வச்சுருக்காங்க. பத்தாயிரரூவா மாதம் வாடகை வரும். இல்லைன்னு கொஞ்சம் பெயிண்டிங்லாம் பண்ணி ஷோ பண்ணோம்னா கொஞ்சம் கூட கூட வாங்கலாம். இதுக்கு சென்டரில் வந்து அந்த ஹாலு, அந்த ஹாலுக்கு பக்கத்தில் கூடிய இந்த ரூமுக்கு ஒரு டோர் கதவு போட்டோம்னா வாடகை கொஞ்சம் கூட வாங்கலாம். நல்லா வீடு சூப்பராக இருக்குது. எந்த ஒரு வெடிசெல்லாம் கிடையாது. இது வந்து ஸ்டோர் ரூம் மாதிரி வச்சுருக்காங்க. எங்கே அந்த கிச்சனுக்கு பக்கத்துலேயே இது. இதே மாதிரி மாடியிலே இருக்குது. எப்படி பார்க்குறோமோ இதே மாதிரி மாடியில் ஸ்டோர் ரூம் வச்சுருக்காங்க ஒரு கிச்சனுக்கு பக்கத்துலேயே. சூப்பரான வீடு. இது கிச்சனு. இதுக்கு அடுத்து ஒரு ஹா ஒரு பெட்ரூம்னு கூட சொல்லலாம். இது ஒரு பெட்ரூமு, அதுக்கு அங்கிட்டு ஹாலு. இந்த இது வீட்டுக்கு வெளியே அவுட்ரு. இது வந்து நம்ம மாடிக்கு போகக்கூடிய பாதை. ஒரு அழகான வீடு, வடக்கு பார்த்த வீடு. நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. இருப்பு அது.